ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாம் என்ன வீடியோ பார்க்குறோன்னா, ஏரல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியோட நிலைமை என்னன்னு பார்க்கலாம். ஏரலில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் அதிகமாக வந்த காரணத்தினால இருக்கிற மக்கள் எல்லாருமே பாதிப்புக்குள்ளாயிட்டாங்க. வாகனங்களில் பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி ஏறி வாகனம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இனிமேல் நாங்கள் வந்து வாகனத்தை எடுக்க முடியுன்ற நிலைமைக்கு சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஏஜென்சி, உள்ளே இருக்கிற எலக்ட்ரிக் பொருள் எல்லாமே வம்பாயிருச்சு. பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே தண்ணியில் வந்து உள்ளே இருக்கிற பொருள் எல்லாமே வம்பா போயிருச்சுன்னு கடை நிர்வாகிகள் எல்லாருமே சொல்கிறாங்க. இருக்கிற பொருள் எல்லாமே வம்பா போயிருச்சு. கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சரிஞ்சு விழுந்துருச்சு. மக்கள் எல்லாரும் நாங்கள் என்ன செய்கிறதுன்னு கேட்குறாங்க. பல கோடி ரூபாய் நஷ்டமாயிட்டு ஏரல் பார்த்தீங்கன்னா.
இருமல் மற்றும் ஜலதோஷத்துக்கான ஆறு அறிகுறியிலிருந்து உடனடி நிவாரணம் தருகிறது.
ரோடெலாம் பாருங்க, டீ கடை, புரோட்டா கடை எல்லாமே. சந்திரா தேட்டர் பாருங்க, ஃபுல்லாக கொலாப்ஸே ஆயிருச்சு. தன் சந்திரா தேட்டரோட நிலைமை பாருங்க.
நாம ஒரு சின்ன மீட்டிங் போடலாமா?
அரிசி மூடை, பருப்பு மூடை, சீனி மூடை, அந்த மாதிரி எல்லா காய்கறி மூடைகள் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வீசியிருக்காங்க. ஏன்னா உள்ளே வம் தண்ணியில் பட்டு எல்லாமே வம்பா போயிருச்சு. ஆயிரத்தி ஐநூறு மூட்டை அரிசி வம்பா போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த வெள்ளம் பார்த்தீங்கன்னா ஏரல்ல உள்ள ஒரு கடையை கூட விட்டு வைக்கல, எல்லா கடைகள்லையும் பூந்து விளையாடிச்சு. காந்தி சிலையை பாருங்க, காந்தி சிலையில பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் பக்கத்தில் ஒவ்வொரு கடையும் பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. இதுதான் ஏரலுடைய தற்போதைய நிலைமை.